kambu ஏன் கட்டாயம் சாப்பிட வேண்டும்? அரிசி, கோதுமை ஆகிய இரண்டும் உலகளவில் அதிக மக்களால் உண்ணப்படும் தானியங்களாக இருக்கின்றன. இவை போலவே பல சத்துக்கள் நிறைந்த உணவாக உட்கொள்ளக்கூடிய சிறு தானியங்கள் பல இருக்கின்றன. அதில் ஒன்றுதான் kambu. இந்த கம்பை கூழ், களி, அடை, தோசை, முளைவிட்ட பயிர் என எந்த வகையிலும் பக்குவப்படுத்தி சாப்பிடலாம். kambu உணவாக உட்கொள்வதால் நமக்கு ஏற்படும் நன்மைகளை இங்கு அறிந்து கொள்ளலாம். உடல் சூடு. உடல் சூடு சிலருக்கு சுற்றுப்புற சூழலாலும் உடலில் ஏற்படும் மாற்றங்களினாலும் உடல் அதிகம் வெப்பமடைந்து அதனால் சில பாதிப்புகளை சந்திக்கின்றனர். இவர்கள் தினமும் தினமும் காலையில் 2 டம்ளர் கம்மங்கூழ் குடிப்பதால் உடல் அதிகம் உஷ்ணமடைவது குறையும். உடல் சூட்டை தணிப்பதற்கு இளநீருக்கு அடுத்தபடியாக சிறந்த பானம் என்றால் அது கம்மங்கூழ்தான். உயர் இரத்த அழுத்தம். கம்பில் அதிக அளவு கால்சியம், மெக்னீசியம் மற்றும் பொட்டாசியம் சத்துக்கள் நிறைந்துள்ளது. இதனை நீங்கள் தினமும் உண்டு வந்தால் உங்களுக்கு உயர் இரத்த அழுத்தம் போன்ற பிரச்சினை ஏற்படாமல் தடுக்கும். எனவே தினமும் kambu உணவில் சேர்த்து கொள்ளுங்கள். மேலும் இது கெட்ட கொழுப்புகள் சேராமல் தடுப்பதால் இதய நாளங்கள் தொடர்பான பிரச்சனைகளை தடுக்கிறது. மலச்சிக்கல் போக்க. தவறான உணவு பழக்கங்களின் விளைவாக இன்றைய காலகட்டத்தில் மலச்சிக்கல் மிகவும் மோசமான பிரச்சனையாக கருதப்படுகின்றது. நார்ச்சத்து கம்பில் அதிகம் உள்ளதால் மலச்சிக்கல் பிரச்சினை ஏற்படாமல் தடுக்கிறது. எடையை கட்டுக்கோப்பாக வைத்துக் கொள்ள உதவுகிறது. மேலும் அதிக நார்ச்சத்து உள்ள உணவுகளை உண்பதால் இரத்தத்திற்கு கார்போஹைட்ரேட் செல்ல வழிவகுக்கிறது. உடல் எடை குறைய கம்பில் அதிக அளவு நார்ச்சத்து மற்றும் குறைந்த அளவு கொழுப்பு சத்து நிறைந்துள்ளது. இதனை நீங்கள் தினமும் உண்டு வந்தால் உங்கள் உடலில் உள்ள தேவையற்ற கொழுப்புகள் கரைந்து உங்கள் உடல் எடையை கட்டுக்குள் வைக்கும். எனவே உடல் எடையினை குறைக்க விரும்புவார்கள் தினசரி விழி kambu சேர்த்துக் கொள்வது நல்லது. தினமும் உணவில் kambu சேர்த்து சாப்பிட்டு வந்தால் பசியை கட்டுப்படுத்தி உடல் எடையை குறைக்க உதவும். அரிசியை விட 8 மடங்கு இரும்புச் சத்து kambu தானியத்தில் அதிகம் உள்ளது. kambu மற்ற தானியங்களைக் காட்டிலும் வைட்டமின் அதிகமாக இருப்பதால் வைட்டமின் சத்து குறைவால் நாம் உடலில் ஏற்படும் வியாதிகளை kambu சாப்பிடுவதன் மூலம் சரி செய்யலாம். எலும்புகள் வலிமையாகும். கம்புவில் கால்சியம் சத்து ஏராளமாக நிறைந்துள்ளது. கம்மங்கூழை ஒருவர் அன்றாடம் தவறாமல் குடித்து வந்தால் அதிலுள்ள கால்சியம் எலும்புகளின் வலிமை மற்றும் அடர்த்தியை அதிகரித்து எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வராமல் தடுக்கும். முக்கியமாக ஆர்த்ரிட்டிஸ் மற்றும் எலும்பு முறிவு உள்ளவர்கள் கம்மங்கூழை குடிப்பது மிகவும் நல்லது. நல்ல தூக்கம். கம்புவில் உள்ள ட்ரிப்டோஃபேன் உடலில் செரடோனின் அளவை அதிகரித்து மன அழுத்தத்தை குறைக்க உதவும். தினமும் இரவில் படுக்கும் முன் ஒருவர் ஒரு கப் கம்மங்கூழை குடித்தால் மன அழுத்தம் குறைந்து இரவில் நிம்மதியான ஆழ்ந்த தூக்கத்தை பெறலாம்.
இளமை தோற்றம் நீடிக்கும் kambu அதிகம் உட்கொள்பவர்களின் இரத்தத்தில் இருக்கும் செல்கள் ஆக்சிஜன் உறிஞ்சுவதை அதிகப்படுத்துவதால் அவர்களின் தோலில் சுருக்கங்கள் ஏற்படுவது தடுக்கப்படுகிறது. மேலும் தோல் பளபளப்பாக இருப்பதை உறுதி செய்கிறது. மேலும் முதுமை அடைவதை தாமதப்படுத்துகிறது. குழந்தைகளுக்கு சிறந்த உணவாகும். 6 மாத வயதிலிருந்து குழந்தைகளுக்கு kambu ஒரு சிறந்த உணவாகும். இது எளிதில் ஜீரணிக்கக்கூடியது மற்றும் நிறைய ஊட்டச்சத்துக்களையும் கொண்டுள்ளது. 1 வயது வரை குழந்தைகளுக்கு பொடி செய்து கஞ்சி செய்து கொடுக்கலாம். 1 வயதுக்குப் பிறகு குழந்தை திடமான உணவை உண்ணத் தொடங்கிய பிறகு தினை கொண்டு தயாரிக்கப்பட்ட திட உணவை கொடுக்கலாம். குடல் புற்று இன்றைய காலங்களில் மனிதர்களுக்கு பல்வேறு விதமான புற்றுநோய்கள் வருகின்றன. அதில் ஒன்றுதான் குடல் புற்று. kambu உணவுகளை தினந்தோறும் ஒரு முறையேனும் உட்கொள்பவர்களுக்கு குடல் புற்று ஏற்படுவது தடுக்கப்படுவதாக மருத்துவ ஆய்வுகள் கூறுகின்றன. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் மற்றும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க விரும்பினால் காமெண்ட் செய்யவும்.